முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு செய்தி என்ன?
இதுக்குரிய சான்றுகளை முதல்ல பாருங்கள். அதாவது முஸ்லீமில் வந்து ஒரு ஹதீஸ் ஆரம்பமே முதல் ஹதீஸாக என்ன வரும்னு கேட்டால், மன் ஹத்தசன்னி பி ஹதீஸின் யுரா அன்னஹு கதிபுன், பொய் என்று கருதப்படுகிற ஒரு செய்தியை என் சார்பில் ஒருவர் அறிவித்தாரையானால் ஃபஹு அஹதுல் காதிபீன், அவரும் பொய்யர்களில் ஒருவரே. என் சார்பாக பொய் பார்த்தாலே பொய்ன்னு கருதப்படுகிறது, அப்படியான செய்தியை என் பெயரில் ஒருவர் அறிவிப்பாரையானால் அவரும் பொய்யரே என்று ரசூலுல்லாஹ் சொன்னதாக வந்து முஸ்லீமில் அந்த ஹதீஸுடைய உசூலை சொல்லும்போது முன்னுரையில் அவர் கொண்டு வந்துடுறார் அந்த ஹதீஸை. அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னதாக அந்த செய்தி வந்து பொய் என்று கருதப்படும் என்றால் என்ன அர்த்தம்? மெசேஜ் கொஞ்சம் ஒரு மாதிரியா கருத்து சரியில்லாமல் இருக்கும்னு அர்த்தம். அந்த பார்வை இருக்க போய் தான் இந்த ஹதீஸை எடுத்து அவர் போட்டிருக்கிறார்.
மன் ஹத்தஸ அன்னி பிஹதீஸின் யுரா அன்னஹு கதிபுன், இப்படி பொய் என்று, இதுதான் அரபுல வார வாசகம், நல்லா பாருங்க. மன் ஹத்தஸ அன்னி பிஹதீஸின் யுரா அன்னஹு கதிபுன், பொய் என்று அறியப்பட்ட ஒரு செய்தியை என்னை தொட்டு யார் அறிவிப்பு செய்கிறாரோ ஃபஹுவ அஹதுல் காதிபீன், அவர் பொய்யர்களில் ஒருவர். இதான் ஹதீஸுடைய மொழிபெயர்ப்பு. ஆனா பீஜே செய்கிற மொழிபெயர்ப்பு எப்படி இருக்கும் தெரியுமா? இதுதான் நான் பார்க்கவானன்றது. நீங்க முஸ்லீமை புரட்டி ஹதீஸுக்குள்ள அர்த்தத்தை பாருங்க. எப்படி? மன் ஹத்தஸ அன்னி பிஹதீஸின் யுரா அன்னஹு கதிபுன் ஃபஹுவ அஹதுல் காதிபீன், என்னை பற்றி பொய்யென்று கருதப்படுகிற ஒரு செய்தியை என்னை தொட்டு யார் அறிவிப்பு செய்கிறாரோ அவர் பொய்யர்களில் ஒரு பொய்யர். இதான் வந்திருக்கிறது. பீஜே எப்படி மொழிபெயர்ப்பு செய்கிறார்னு பாருங்க. பார்த்தாலே பொய்யென்று கருதப்படுகிற அளவுக்கு ஒரு செய்தி இப்படி சொல்றார். இது மொழிபெயர்ப்பு செஞ்சிட்டு அவரை விளக்கமா சொல்லியிருந்தா வேற. ஹதீஸை நீங்க நல்லா அந்த வீடியோவை கேளுங்க. மொழிபெயர்ப்பு செய்யும் பொழுது இந்த வாசகமெல்லாம் ஹதீஸா சொல்லுவார்.
அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னதாக அந்த செய்தி வந்து பொய் என்று கருதப்படும் என்றால் என்ன அர்த்தம்? மெசேஜ் கொஞ்சம் ஒரு மாதிரியா கருத்து சரியில்லாமல் இருக்கும்னு அர்த்தம். அந்த பார்வை இருக்க போய் தான் இந்த ஹதீஸை எடுத்து அவர் போட்டிருக்கிறார்.
அதை வச்சு தான் மக்கள் என்ன செய்யறது, ஏமாந்து போறது. எப்படி? பார்த்தாலே பொய்யென்று கருதப்படுகிற அளவுக்கு ஒரு செய்தி அப்படி சொல்லிட்டு சொல்றார். பொய்யாக கருதப்படும் என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? மெசேஜ் கொஞ்சம் சரியில்லை இப்படி விளங்குமா? அதன் அந்த பார்வை இருக்க போய் தான், எப்படி சொல்றாரு பாருங்க, அந்த பார்வை இருக்க போய் தான் முஸ்லிம் இமாம் அவர்கள் இந்த செய்தியை பதிவு செஞ்சாங்கன்னு போடுறார். எந்த பார்வை இருக்க போய் இப்படி ஒரு செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களா அப்படின்னு தண்ட புத்திக்கு படுமுண்டா அந்த ஹதீஸை தூக்கி வீசலாம், பார்த்தாலே பொய்யென்று விளங்குற அளவுக்குள்ள செய்தியை தூக்கி வீசலாம் என்று முஸ்லிம் இமாம் கருதினதனால தான் முஸ்லிம் இமாம் இதை கொண்டு வந்தாங்களாம். இதுதான் ஒன்று ரசூலுல்லாஹ்வோட ஹதீஸ்ட வாசகத்துல தண்ட விளக்கத்தை சேர்த்து சொல்றது, ரெண்டாவது அறிஞர்களோட பேரால போய் சொல்றது.
மெசேஜ் கொஞ்சம் ஒரு மாதிரியா கருத்து சரியில்லாமல் இருக்கும்னு அர்த்தம். அந்த பார்வை இருக்க போய் தான் இந்த ஹதீஸை எடுத்து அவர் போட்டிருக்கிறார். மெசேஜ் கொஞ்சம் ஒரு மாதிரியா கருத்து சரியில்லாமல் இருக்கும்னு அர்த்தம். அந்த பார்வை இருக்க போய் தான் இந்த ஹதீஸை எடுத்து அவர் போட்டிருக்கிறார். மெசேஜ் கொஞ்சம் ஒரு மாதிரியா கருத்து சரியில்லாமல் இருக்கும்னு அர்த்தம். அந்த பார்வை இருக்க போய் தான் இந்த ஹதீஸை எடுத்து அவர் போட்டிருக்கிறார்.
அன்பார்ந்தவர்களே, முஸ்லிம் இமாம் அவங்க எதுக்கு இந்த செய்தியை பதிவு செஞ்சாங்க? முஸ்லிமை பெறட்டுங்க. பீஜே நம்பி போகிற ஒவ்வொரு இஸ்லாமிய உறவுகளுக்கும் நான் சொல்றேன், முஸ்லிமுடைய முன்னுரையை பெரட்டி முஸ்லிம் இமாம் அவங்க மன் ஹத்தஸ அன்னி பிஹதீஸின் யுரா அன்னஹு கதிபுன் ஃபஹுவ அஹதுல் காதிபின், பொய் என்று அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு செய்தியை என்னை தொட்டு யார் அறிவிப்பு செய்கிறாரோ அவர் பொய்யர்களில் ஒருவராவார் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த செய்தியை முஸ்லிம் இமாம் அவங்க ஏன் பதிவு செஞ்சாங்க? நீங்க விளங்குற ஹதீஸையெல்லாம் எடுத்துக்கங்க, நீங்க புத்திக்கப்படாத இதையெல்லாம் தூக்கி வீசுங்க, இதுக்குத்தானா கொண்டு வந்தாரு. கருத்தை வைத்து ஹதீஸை கையாளுங்கள், உங்களுக்கு சரின்னு பட்டா எடுத்துக்கங்க, கருத்து முரணா விளங்கினா தூக்கி வீசுங்க, இதுக்குத்தான் கொண்டு வந்தாங்களா? பாருங்க, முஸ்லிம் இமாம் எங்க கொண்டு வராங்க. அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே இந்த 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 ஒரு செய்தியை பார்க்கிற பொழுதே பீஜே இவ்வளவு நம்பகத்தன்மை அற்றவராண்டு சிந்திக்கிற அளவுக்கு படு மோசமா பதிவு செய்கிறார். எப்படி பாருங்க, முஸ்லிம் இமாம் அவங்க எந்த பாடத்துக்கு கீழே கொண்டு வராங்கன்னு பாருங்க. முஸ்லிம் இமாம் அவங்க பதிவு செய்யும் பொழுது முன்னுரையில முதலாவது பாடம் என்ன பாடம்? நம்பகமானவர்களிடத்திலிருந்து ஹதீசுகளை அறிவிப்பதும். எப்படி பதிவு செய்யறாங்க? நம்பகமானவர்களிடத்திலிருந்து ஹதீஸை பதிவு செய்வதும் ஹதீஸை அறிவிப்பதும் சந்தேகத்துக்கிடமானவர்கள் பொய்யர்களின் அறிவிப்புகளை எடுக்காமல் இருப்பதும் கட்டாயம். இந்த தலைப்புக்கு கீழே தான் அந்த ஹதீஸையே கொண்டு வராங்க. அல்லாஹு அக்பர். அந்த இமாம் அவர்கள் எந்த அளவு தெளிவாக பதிவு செஞ்சிருக்கிறாங்கன்னு பாருங்க. பீஜே எப்படி இருட்டடிப்பு செய்கிறார். முஸ்லிம் இமாம் அவங்க கொண்டு வந்தது இருக்கிறது எதுக்காக? கருத்தை பார்த்து உங்களுக்கு சரின்னு பட்டா எடுத்துக்கங்க, கருத்து குர்ஆனுக்கு முரணா இருக்குதா, கருத்து உங்களோட சிந்தனை போக்குக்கு முரணா இருக்குதா, உண்மை தன்மைக்கு மாற்றமாக இருக்குதா, தூக்கி வீசுங்க. கருத்தை பார்த்து ஹதீஸ மறுக்கிறதுக்கு முஸ்லிம் இமாம் கொண்டு வந்ததாக பீஜே பொய்யுரைத்து விட்டு போகிறார்.
மெசேஜ் கொஞ்சம் ஒரு மாதிரியா கருத்து சரியில்லாமல் இருக்கும்னு அர்த்தம். அந்த பார்வை இருக்க போய் தான் இந்த ஹதீஸை எடுத்து அவர் போட்டிருக்கிறார். மெசேஜ் கொஞ்சம் ஒரு மாதிரியா கருத்து சரியில்லாமல் இருக்கும்னு அர்த்தம். அந்த பார்வை இருக்க போய் தான் இந்த ஹதீஸை எடுத்து அவர் போட்டிருக்கிறார். மெசேஜ் கொஞ்சம் ஒரு மாதிரியா கருத்து சரியில்லாமல் இருக்கும்னு அர்த்தம். அந்த பார்வை இருக்க போய் தான் இந்த ஹதீஸை எடுத்து அவர் போட்டிருக்கிறார்.
ஆனால் முஸ்லிம் இமாம் அவங்க எதுக்கு கொண்டு வந்தாங்க தெரியுமா? பாபு வுஜூபிர் ரிவாயத்தி அனிசிகாத்தி, நம்பகமானவர்களை தொட்டு அறிவிப்பு செய்வதும், வத்தர்கில் கதாபீன், பொய் சொல்பவர்களுடைய அறிவிப்புகளை விட்டு விடுவதும் கட்டாயம் என்ற பாடத்திலே கொண்டு வருகிறார்கள். கருத்தை பார்க்கவே சொல்லல அவங்க.
அவங்க சொன்னது எதை? அறிவிக்கிற ஆள் நம்பகமானவராண்டு பாருங்க, நம்பகமானவர்ண்டு அறிவிங்க. பொய்யர்கள் ஒரு செய்தியை சொன்னா அறிவிக்காதீங்க. யாரை பார்க்க சொல்றாரு? அறிவிப்பாளரை பார்த்து செய்தி எடுத்துக்கங்கன்றார். அதுக்கு கீழே எந்த அளவு தெளிவாக கொண்டு வராங்கண்டா பாருங்க. வஅலம் வஃபகக்கல்லாஹ், அல்லாஹ் உனக்கு அருள் புரியட்டும், அறிந்து கொள். அன்னல் வாஜிப அலா குல்லி அஹதின், ஒவ்வொரு மனிதனுக்கும் கட்டாயமானது என்ன தெரியுமா? அரஃபத் தம்யீஸ பைன ஸஹீஹிர் ரிவாயாத்தி வ சகீமிஹா, அறிவிப்புகளில் சஹீஹானது, அறிவிப்புகளில் பலவீனமானது, அதற்கிடையில் வித்தியாசப்படுத்துகிற அறிவுள்ள ஒவ்வொருவருக்கும் என்ன தெரியுமா கட்டாயம்? வசிகாத்தின் நாகிலீன், ஹதீசுகளை அறிவிப்பு செய்கின்ற அந்த நம்பகமானவர்களை பற்றிய அறிவுள்ளவர்கள், அவர்களை வித்தியாசப்படுத்தி அறிஞ்சு கொள்றது அவசியம். என்ன பண்றார்? அடிப்படை பாடத்துல போட்டுட்டு எதை கொண்டு வரார் தெரியுமா? யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்ஜாஅக்கும் ஃபாசிக்கும் பினபஇன் ஃபதபையனு, உங்களிடத்தில் ஒரு தகவலை கொண்டு வருபவர் ஒரு பாவியாக இருந்தால் அதை தீர விசாரியுங்கள். யாரை பார்த்து? கொண்டு வாரவரை பார்த்து தகவலை தேடணும். இதைத்தான் முஸ்லிம் இமாம் கொணந்துட்டு அதுக்கு கீழே தான் கொண்டு வராங்க. ரசூலுல்லாஹுவை தொட்டு வந்திருக்கக்கூடிய பலமான செய்தி என்னன்னு, மன் ஹத்தஸ அன்னி பிஹதீஸின் யுரா அன்னஹு கதிபுன் ஃபஹுவ அஹதுல் காதிபீன் என்ற செய்தியை கொண்டு வராங்க. எனவே பீஜே சொன்ன பாணியில கருத்தை பார்த்து ஹதீஸை கொண்டு வாங்கன்றது முஸ்லிம் இமாமுடைய வாழ்க்கையிலேயே சொல்லாத ஒரு செய்தி. அறிவிப்பாளரை பார்த்து ஹதீஸை எடுங்கன்னு சொல்றதுக்கு கொண்டு வந்த ஒன்றை அவ்வளவை மூடி மறைச்சிட்டு முஸ்லிம் இமாமின் மீது பொய் சொல்லி தான் என்ன செய்கிறார் பீஜே அவர்கள் இந்த கருத்தை பதிவு செய்கிறார் என்பதை அவருடைய முதலாவது வாதத்துக்கு பதிலாக நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும்.